வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு புடவை எடுத்து வச்சு சாமி கும்பிடுங்க. சித்திரை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை ஒரு புடவை எடுத்து வைத்து சாமி கும்பிடுங்கன்னு பல பேர்த்துக்கு சொல்லியிருப்பேன். தவறாம சித்திரை மாதம் ஒரு புடவை எடுத்து வச்சு சாமி கும்பிடுங்க. இது கன்னியாக யாராவது இறந்து போயிருந்தாலோ, கன்னி தெய்வமாக மாறி இருந்தாலோ, அல்லது வேறு ஏதேனும் ஸ்திரீ சாபமோ கன்னி தோஷமோ அல்லது தீர்க்க முடியாத பெண் சாபமோ இருந்தால் இதை நிவர்த்தி செய்து விடும் அப்படிங்கிறதான் விஷயமே. அதனால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு புடவை எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு அதை வந்து பிறருக்கு தானமாக கொடுங்க. அந்த புடவை பச்சை கலரில் இருப்பது ரொம்ப சிறப்பு. அதில் முடியலன்னா நிறைய பச்சை கலர், அதில் வேறு ஏதாவது கலர் மிக்ஸ் ஆகிருந்தால் தப்பு இல்லை. கொஞ்சம் பார்க்குறதுக்கு நிறைய பச்சை கலர் தெரிஞ்சால் சந்தோஷம். அதனால் பச்சை நிறத்தில் ஒரு புடவை எடுத்து வைத்து சாமி கும்பிட்டு விட்டு அதை பிறருக்கு கொடுப்பது மிக மிக பலமாக இருக்கும். அதனால் இல்லாதவங்களுக்கு கொடுங்க, தூய்மை காவலர்களுக்கு கொடுங்க, வேறு யாராவது தேவைப்படுறவங்களுக்கு கொடுங்க. அவர்கள் அதை உடுத்திக் கொள்ளும் பொழுது உங்களுக்கு ஸ்ரீ சாபம் என்பது சுத்தமாக காணாமல் போய்விடும். வெள்ளிக்கிழமை மதியானம் கட்டாயம் கோபூஜை செய்து கொள்ளுங்கள். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. கோபூஜையை நேரில்.